Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம பாட்டி காலத்தில் பண்ணுற புளிக்கூழ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த புளிக்கூழ் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: புழுங்கலரிசி இரநூறு கிராம், காய்ந்த மிளகாய் இரண்டு, புளி பெரிய நெல்லிக்காய் அளவு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன், பெருங்காயம் சிறிய துண்டு, கருவேப்பிலை சிறிதளவு, உப்பு மற்றும் எண்ணெய். புழுங்கலரிசியை அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அஞ்சு மணி நேரம் ஊறி முடித்த பிறகு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி முடித்தாச்சு. இதை வேறு ஒரு பெரிய பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாவில் ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு பெருங்காயம் தாளிச்சிக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம அதில் கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, காய்ந்த மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு வறுத்தெடுத்துக்கலாம். காய்ந்த மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு. அடுத்ததில் கருவேப்பிலையை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வதக்குன எல்லாத்தையும் நம்ம கரைச்சி வச்ச மாவில் சேர்த்துடலாம். இப்போ இந்த மாவை அடுப்பில் வச்சுட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறமா நம்ம இதில் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து கிளறிட்டு இருந்தோன்னா நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா கெட்டியாக மாற ஆரம்பிக்கும். இப்போ இந்த டயத்தில் நம்ம புளிக்கரைசலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். புளிக்கரைசலை சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம கிளறிட்டே இருக்கணும். பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு கையிலெல்லாம் ஒட்டாமல் வரும். அந்த மாதிரி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம வேறு ஒரு சின்ன கப்பு மாற்றிக்கலாம். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.